ஓம் நம சிவாய.
முருகனின் ஆறுபடை வீடுகளின் விளக்கம். Thirupparankundram. ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடான Thirupparankundram சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் முருகன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். அசுரனை வென்ற அவர் இந்த தலத்தில் இந்திரனின் மகளான தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார். முருகன் அமர்ந்த கோலத்தில் இருப்பது சிறப்பு. இத்தலத்தில் மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகிறார். சிவனின் பெயரால் இத்தலம் Thirupparankundram எனப்படுகிறது. முருகனின் அருகில் நாரதர் தாடியுடன் இருப்பது குறிப்பிடத்தக்கது. Thiruchendur. முருகனின் இரண்டாம் படை வீடு Thiruchendur. இது கடலோரத்தில் அலைகள் வீச அமைந்துள்ளதால் அலைவாய் என்ற பெயரும் உண்டு. இத்தலம் கைலாயத்திற்கு சமமானது. முருகப்பெருமான் சூரர்களை வெல்வதற்கு முன்னும் பின்னும் தங்கிய இடம். இவரது திருவடிகளை படகிற்கு சமமாக சொல்கிறார்கள். அதனால்தான் கடலின் முன்புள்ள இத்தலத்தில் உள்ள முருகனின் திருவடிகளை வணங்கி பிறவி பெருங்கடல் கடப்பதாக நம்பிக்கை உள்ளது. Palani. sithargal வாழ்ந்த புண்ணிய பூமி Palani. மருந்தே மலையாக அமைந்த தலம். Palani யில் கால் வைத்தாலே பாதி நோய் தீரும். மலை ஏறிவிட்டால் முழு நோயும் நீங்கும். 12 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து காலை 4 மணிக்கு எழுந்து நீராடி கிரிவலம் வந்து மலை மீது ஏறி முருகன் திருவடி நாடி தியானத்தில் அமர்ந்தால் அனைத்தும் ஒன்றே என்ற அற்புத தத்துவ விளக்கம் பெறுவதுடன் வாழ்க்கை என்றால் இன்னதென்று உணரும் ஞான ஒளியையும் பெறலாம். அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் சாப்பிட்டால் நோய் தீரும். ஒரு கோயிலுக்கு அபூர்வ சக்தி அளிப்பவை அங்குள்ள மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகியவை. Palani கோயிலுக்கு அபூர்வ சக்தி அளிப்பது சிலை. போகர் சித்தரால் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டது. Swamimalai சிவகுருநாதன்.
சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்த Swamimalai யில் சுவாமிநாதனாக முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது இப்பரந்த உலகத்தில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் நன்மை தரும் என்கிறார் வள்ளுவர். அந்த வழியில் தன் பிள்ளையின் வாயால் மந்திரத்தின் பொருளை கேட்டு மகிழ்ந்தார் சிவன். அதுவும் தன் பிள்ளை குருவாக வீற்றிருக்க தானே சீடனைப் போல் அமர்ந்து கேட்டார். அதனால் சிவகுருநாதன் என்ற பெயரை முருகப்பெருமான் பெற்றார். Thiruthani Murugan. அழகே உருவாக பொலிவுடன் காட்சி தரும் முருகன் Thiruthani யில் மார்பில் காயம்பட்ட தடத்துடன் இருக்கிறார். இதனை சூரனுடன் போரிட்ட போது ஏற்பட்ட காயம் என்கிறார்கள். Thiruchendur இல் சூரனை வதம் செய்த முருகன் இங்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்தார். கோபம் தணிந்த இடம் என்பதால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது. அபிஷேக சந்தனம் இத்தலத்தில் பிரசாதமாக தரப்படுகிறது. இதனை பக்தர்கள் நீரில் கரைத்து குடிக்கின்றனர். இதனால் நோய் நீங்கும் என்பது நம்பிக்கை. Solaimalai. அறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாக விளங்குவது Solaimalai. மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஔவை கிழவியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சாதுர்த்தியுடன் உரையாடிய முருகன் இங்கு கோயில் கொண்டிருக்கிறார். உலக உயிர்கள் அனைத்தும் பழங்கள். அவற்றின் மீது பாசபந்தம் என்னும் மண் ஒட்டியிருக்கிறது. அதனை போக்க கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் எனும் மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்த சுட்டிப்பையனாக வந்து திருவிளையாடல் புரிந்தவர் இவர். தன்னை வழிபட்டவருக்கு கல்வி அறிவும் ஞானமும் தருபவராக அருள்கிறார். அறிவால் அறிந்து உன் இருத்தால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே என்று அருணகிரிநாதர் இவரை போற்றியுள்ளார்.
ஓம் நம சிவாய.